மக்கள்ஸ், இந்த லைவ் எதற்காக அப்படின்னா, ஜஸ்ட் ஃபார் சும்மா கண்டென்ட் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. மோட்ரு போட்டு விட்றதுக்காக வந்தேன். நம்ம வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு, ஒரு 2 to ஒரு 3 கிலோமீட்டர் வரும்னு வைங்களேன். ஒரு காட்டு பகுதியில் நான் வீடியோ முதலே போட்டிருக்கேன். மோட்ரு போட்டு விட்றதுக்கு எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிறது ஒரு லைவ் வீடியோவும் போட்டிருக்கேன். ப்ளஸ் லாங் ஃபார்ம் வீடியோஸும் ஒன்று நைட் டைமில், நைட்டாக இருந்தாலும் அங்கே போய் மோட்ரு போடணும், அவ்வளோ சிரமத்தில் போகணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாகவே போட்டிருப்பேன். ஸோ அது பார்த்தவங்களுக்கு தெரியும். தண்ணி திடீர்னு நின்று போச்சுங்க. ஸோ மோட்ரு போட்டுவிட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். நமக்கு இந்த டைம்லலாம் லைவ் போடுறதுக்கு டைம் செட் ஆகிறதில்ல. ஸோ அதனால் நம்ம கிடைக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்ல கரெக்டாக. எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போலாலும் யூஸ் பண்ணிக்கணும், முன்னேறதுக்கு பார்க்கணும், கிடைக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம வளர முடியும் அப்படிங்கிறத நம்மளே நிறையா வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். தொடர்ந்து முயற்சி செய்யணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு தாங்க இப்போ ஒரு மேக்ஸிமம் நம்ம போடுற லைவ் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் தான். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸாவது போட்டுட்டு போய் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு கிடைச்ச அந்த டைம்லையும் லைவ் போட்டாச்சு. ஓகேங்களா? வாய்க்கா தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுது அப்படின்னு. சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வயசுலாம் இருக்கும்போது இந்த வாய்க்காலெல்லாம் குளிப்போம். நம்ம ஊர்லேருந்து இங்கே தான், இந்த இடம் தான், இடமும் இதே இடம் தான் கரெக்டாக இந்த நேரு அங்கேருந்து வருவோம் செட்டாக போகலாம். அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நொங்கு பனைமரத்தை நொங்கு இருக்குது பாருங்கள், அந்த நொங்கு சீசனில் கரெக்டாக இந்த வாய்க்கால் தண்ணியும் வரும். வந்து காட்டில் வந்து பசங்கள்லாம் வந்து நொங்கு சாப்பிட்டு, நொங்கு வெட்டி சாப்பிட்டு அப்படியே வந்து குளிச்சுக்கிட்டு வீட்டில் லேடிஸும் துணி துவைக்கிறதுக்காக இங்கே வருவாங்க. அப்போல்லாம் வந்து துணி துவைச்சிட்டு ஜாலியாக தண்ணியில் விளையாண்டுட்டு போவோம். இப்போது அப்போல்லாம் இந்த அளவுக்கு தண்ணியில் அசிங்கம் இல்லைங்க. இப்போ தான் பார்த்தா செத்த கோழி வருது, நாய் வருது, ஏன் மனுஷ பொணமே வருதுங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு, காலம் கெட்டு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ தண்ணியை பார்த்தாவே அருவருப்பாக இருக்கும். இப்போது ஓரளவுக்கு நல்லா நீட்டாக தான் இருக்குது. இந்த டைமில் நீட்டாக தான் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கோழி வராங்க பாருங்க, துணி போகுது, ஷாம்பு பாக்கெட் போகுது. அசுத்தம் பண்ணுறதே நம்ம தாங்க. நமக்காக கவர்மெண்ட்டில் எவ்வளோ செலவு பண்ணி இதெல்லாம் ஒரு குடி தண்ணீருக்காக விடுற தண்ணி. ஒரு காலத்துலலாம் குடி தண்ணீருக்காக தான் இதை விட்டாங்க. இப்போ நீர்ப்பாசனத்துக்காக பாயுது. குடி தண்ணி தட்டுப்பாடு அந்த அளவுக்கு இப்போ கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனத்துக்காக தான் இந்த தண்ணியெல்லாம் விடுறாங்க. அதையுமே நம்ம அசிங்கப்படுத்திடுறோம். இந்த வாய்க்கால் தண்ணியை கொண்டு போய் நம்ம தோட்டத்தில் விட்டோம்னா வைங்க, பில்லு ஒரு தேவையில்லாத பில்லெல்லாம் வரும். இந்த மூங்கில் பில்லு, மெட்ராஸ் பூடுன்னு கோயம்புத்தூர் பூடுன்னு சொல்லுவோம்லங்க. கையை இப்படி அதை தொட்டோம்னாவே கை பிக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் நிறையா வந்துடும். அதெல்லாம் அழிக்க முடியாத அளவுக்கு வளர்ந்துடும் இந்த தண்ணியில். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து நம்ம தான் நாசம் பண்ணுறோம். நம்ம கரெக்டாக வச்சுருந்தோம்னா கவர்மெண்ட்டில் க்ளீன் பண்ணி தான் தண்ணி விடுறாங்க. இருந்தாலும் நம்ம மறுபடியும் அசுத்தம் பண்ணிடுறோமே. துணியை கொண்டு வந்து துவைச்சி அதில் அந்த சோப்பு தண்ணீரை அப்படியே விடுறது, பழைய துணியை அப்படியே விடுறது. இங்கே பாருங்கள், எங்கேயோ பால் பாக்கெட்டெல்லாம் போகுதப்பா. என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த தண்ணியெல்லாம் அப்படியே தோட்டத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த அசுத்தங்களெல்லாம் அங்கே போய் தான் நம்ம என்ன விவசாயம் பண்ணுறோமோ அதில் தான் சேரும். ப்ளஸ் தண்ணி நிலத்தடியில் இறங்கும்போது நிலத்தடி நீரும் மாசாகும். என்ன பண்ணுறது, நாம தான் காப்பாற்றணும். ஓகே மக்கள்ஸ், சும்மா லைவ் தான், அதுலேயே ஒரு கண்டென்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தா நமக்கு பொங்கி எழுந்துருது. நாம் என்ன பண்ணுறது? ஸோ இப்போ வந்து க்ளீன் பண்ணி விட்ருக்காங்க, அதனால் ஓரளவுக்கு க்ளீனாக இருக்குதுங்க. கொஞ்ச நாள் தண்ணி போக போக அப்பப்போ தண்ணி நிறுத்தி விடுவாங்க. இதில் ரெண்டு பிரிவு இருக்குது. ஒன்று இந்த பக்கம் வாய்க்கால், இன்னொன்று அந்த வாய்க்கால், மாற்றி மாற்றி விடுவாங்க. 10 நாளைக்கு இந்த பக்கம், 10 நாளைக்கு அந்த பக்கம் விடுவாங்க. இதே மாதிரி ஒரு 5-6 டைம் விடுவாங்க. போக போக பார்த்தீங்கன்னா கடைசியாக ஆக அந்த அசுத்தங்கள் அதிகமாக வரும். வாய்க்காலும் இவ்வளோ க்ளீனாக இருக்காது, அழுக்காயிரும். ஸோ அதெல்லாமே நாம் பண்ணுறது தான். எந்த ஒரு இடத்தையுமே வீடு எப்படியோ நாடும் அப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்லங்க. குப்பைகளை பிளாஸ்டிக் வந்து உபயோகப்படுத்தாமல் இருந்தாவே மேக்சிமம் தவறுகளை வந்து தவிர்க்கலாம். முடியாத பட்சத்துக்கு பால் பாக்கெட்டெல்லாம் அதை நம்ம வாங்கி தான் ஆகணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அதை வந்து மறுசுழற்சிக்கு அனுப்பலாம். அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் ஒரு கவரில் போட்டு வச்சுருந்து இதே குப்பை எடுக்கிறதுக்கு அவங்களே வர்றாங்க. அவங்க பிரித்து தானே கேட்குறாங்க, நம்ம தான் பிரித்து கொடுக்கறதில்ல. அவங்களும் சாரி மக்கள்ஸ், நான் தான் சொல்லணும்ல எப்போவுமே லைவ் போடும்போது எப்போவுமே நோட்டிஃபிகேஷனை வந்து சைலண்ட்டில் போட்டு லைவ் போடணும். அல்லது லைவ் போடுறதுக்குன்னு தனியாக ஒரு நம்பர் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோக்களில். பட் நம்ம இன்னும் அந்த அளவுக்கு வளரலை. தனியாக ஃபோன் வச்சு வீடியோஸ் போடுற அளவுக்கோ லைவ் போடுற அளவுக்கோ நாம் இன்னும் வளரவில்லை. ஸோ அதனால் கால்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வந்தால் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது இடையில கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணத்தான் செய்யுது, வேறு வழி இல்லை. அப்படியே சமாளிப்போம். எதிர்காலத்தில் நம்மளும் வளர்ந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு ஃபோன் வாங்குவோம், அதில் லைவ் போடலாம். அப்போ டிஸ்டர்பன்ஸ் வராது. ஃபுல் லைவ் அப்போல்லாம் போடலாம். ஓகேங்களா?
சரி மக்கள்ஸ், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கண்டென்ட் லைவ் கிடையாது. சும்மா அந்த மோட்டர் போட்டுட்ருக்கா வந்தேன். சரி, நமக்கு கிடைக்கிற டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு தான் ஒரு லைவை போட்டாச்சு. யாராச்சும் மெசேஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குயிக்காக பண்ணிங்கன்னா ஒரு ரிப்ளை போட்டு நம்மளும் கிளம்பிடலாம். இங்கே பாருங்கள், வேப்பங்குச்சி. வேப்பங்குச்சியில் தான் மேக்ஸிமம் பல் விளக்குறதுனால. நான் கிடையாதுங்க, நம்ம கிராமத்து சைடு இருக்கிறவங்க மேக்ஸிமம் எல்லாருமே வேப்பங்குச்சியில் தான் பல் விளக்குவோம். பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாம் வச்சுருப்போம். பட்டு அது ஒரு எப்படி சொல்கிறது, பேஸ்ட் போட்டு விளக்குனிங்கன்னா சாப்பாட்டினுடைய டேஸ்ட்டே தெரியாது. அந்த பேஸ்ட்டினுடைய டேஸ்ட்டு தான் நம்ம வாயில் இருக்குது இல்லைங்களா? பட் இந்த வேப்பங்குச்சியில் விளக்கணும்னா பல்லும் ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் அந்த நம்ம விளக்கும் போது மட்டும்தான் அதனுடைய எஃபெக்ட். அந்த கிருமிகளை வந்து எடுத்துரும், அழுக்கை எடுக்கும், வாய் சுத்தமாயிரும். ப்ளஸ் வேறு எந்த எஃபெக்ட்டுமே சைடு எஃபெக்ட் கிடையாது. இதனால் அந்த ஸ்மெல்லோ எதுவுமே இருக்காது நம்ம சாப்பிடும் போதெல்லாம். அப்போதைக்கு அதனுடைய வேலையை செஞ்சுட்டு அது போய்க்கும். அதுதான் இதனுடைய ப்ளஸ்ஸு. ப்ளஸ் பல்லு வந்து ஸ்ட்ராங் ஆகும் வேப்பங்குச்சியில் விளக்கணும்னா. அதுக்காக தாங்க வேப்பங்குச்சியில் விளக்குறது. சரி, ஓகே மக்கள்ஸ், 8 நிமிஷம் ஆச்சு, இன்னொரு 2 நிமிஷம் இருக்குது. யாராச்சும் கமெண்ட்ஸ் போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் குயிக்காக தட்டி விடுங்க. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாமளும் நிறைய யோசித்து கஷ்டப்பட்டுலாம் நிறைய லாங் ஃபார்ம் வீடியோஸ்லாம் போட்டு வச்சுருக்கோம், போய் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நேமை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே அந்த 3 டாட் வருமல்லங்க, அந்த 3 டாட்டை டச் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் வரும். மறக்காமல் ஒரு லைக் போட்டு விட்ருங்க. எவ்வளவோ தேவையில்லாத வீடியோக்கள் நிறைய யூடியூப்லலாம் போடுறாங்க. நம்ம வந்து மற்றவங்களுக்கு யூஸ் ஆகக்கூடிய இன்ஃபர்மேஷன் தரக்கூடிய வீடியோக்கள் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த 3 டாட்டை லைவில் வந்து அந்த 3 டாட்டை டச் பண்ணிங்கன்னா லைக் கேட்கும், லைக் பண்ணிடுங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு யூஸ் ஆகவில்லை என்றாலும் இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் ஆகும். நீங்கள் ஷேர் பண்ணவே வேண்டியதில்லை, லைக் மட்டும் போட்டிங்கன்னா போதும், அது நிறைய பேர்த்துக்கு ஷேர் ஆகும். யாருக்கு யூஸ் ஆகுமோ அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. இது லைவ் மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸ் வீடியோஸ்லேயும் சரி, லாங் ஃபார்ம் வீடியோஸ்லேயும் சரி, எல்லாத்துக்கும் இன்ஃபர்மேஷன் தரக்கூடிய எவர் கிரீன் வீடியோஸ். திருக்குறள் இருக்குல்லங்க, திருக்குறள் இருந்தே எடுத்து அந்த கண்டென்ட்டையே வீடியோவாக போட்டிருக்கோம். ப்ளஸ் நம்மளும் நிறைய சிந்திச்சு தேவையானது, மற்றவங்களுக்கு தேவையானது, வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ தேவையான நல்ல கருத்துக்களை வந்து வீடியோக்களாக போட்டுட்ருக்கோம். ஸோ போய் பாருங்கள், டைம் இருக்கும்போது பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபு இதெல்லாம் பண்ணிடுங்க. ஓகேவா மக்கள்ஸ்? இதெல்லாம் நம்ம ரெகுலராக கேட்குறதில்ல, பட் அது கேட்கலினாலும் ஒரு மாதிரி சாரி மக்கள்ஸ். மீண்டும் ஒரு முக்கியமான ஃபோன், ஸோ அவாய்ட் பண்ண முடியாமல் அட்டன் பண்ணியாச்சு. ஸோ அதனால தான் லைவ் கட் ஆயிடுச்சு. ஓகே, அவ்வளோதான். மீண்டும் சந்திப்போம். மீண்டும் நல்லதொரு காணொலியிலோ லைவ் வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா. டாட்டா, பாய் பாய்.